சி பியர் காளியம்மன் துணை. பின்னுக்கு பாருங்க பாக்ஸ் மைலோ இல்லாம வச்சிருக்கிறார். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன காணொலி பார்க்க போறோம்னா ஒரு லக்ஸரி ஆட்டோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. வாங்க காணொலிக்கு செல்லலாம். இப்போ ஆட்டோ வந்து கொண்டு இருக்குது. காளியம்மன் துணை. ஸோ ஆட்டோவில் இப்போ அண்ணா கேட்ட உடனே நான் கூட்டிக்கணும் போறார். லைட்டில் ரன் பண்ண விடுங்க. அப்படியே ஆட்டோவை இவர் இந்த டயர் எல்லாம் மோடிஃபை பண்ணல, அந்த பெரிய யானை டயர் மாதிரி அகல டயர்கள் போடையில. இதில் பின்னுக்கு பாருங்க, ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டு வச்சுக்க. அது மாதிரி அது மாதிரி பின்னுக்கு பாருங்க, luxury auto power of Vavuniya. அப்படியே கீழே பாருங்க, ஜாஃப்னா நைன்டி கிட்ஸா அடித்து ஸ்டிக்கர்லாம் அடித்து வச்சுக்கார். இங்க பாருங்க, ஃபயர் ஏற்பட்டால் அணைக்கிறதெல்லாம் வெள்ளிரம்பில் செய்து கிடக்குது. ஆட்டோக்கு இங்கால ரெண்டு ஹார்ட் போட்டு அடிச்சு கிடக்கு. Shankar A nine rider Jaguar ஸ்டிக்கர்லாம் அடிச்சு கிடக்குது. ஆட்டோ வழி பக்கத்தில் சொந்தமாக இருக்குது. இங்கே ஸ்டிக்கரை பாருங்க, கண்ணூருக்கு எல்லாம் இதை ஒட்டி எல்லாம் வச்சிருக்கிறார். இப்போ ஆட்டோவை பார்ப்போம், உள்ள என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். முன்னுக்கு பாருங்க, டிரைவர் சீட்டில் அவர் வைக்கிறது துணியெல்லாம் அடித்து கிளியர்லாம் போட்டிருக்கார், டஸ்ட்டு ராமல். முன்னுக்கு பிள்ளையார், அதே மாதிரி சாய்பாபா, இஞ்சால புத்தர், குபேரன். லைட்டுகளை பாருங்க. மேலே பாருங்க மணிக்கூடு. இது இந்த பழங்காலத்து மணிக்கூடு, இப்போ பெருசாக குறைவு. அந்த மணிக்கூடு வச்சிருக்கார். இது ஆட்டோக்குள்ள பிஎன்டபிள்யூலாம் ஸ்டிக்கர் போட்டு வச்சிருக்கார். பின்னுக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு.
உள்ள போனா பாருங்க, சின்ன பிள்ளைகள் இருந்தா எடுத்து குடிக்கலாம் மைலோ. அதே மாதிரி சாக்லேட் கண்டோஸை பாருங்க, இந்த பெரிய கண்டோஸ் வச்சிருக்கிறாண்டு. உள்ள ரெண்டு சாக்லேட் கண்டோஸ், ரெண்டு சோடா, அதோட இது ஓ சாராயம், சி பியர். இங்கே பாருங்க, எனர்ஜி சோடா, இப்போ நீங்கள் தண்ணி போத்தில், இங்கே மாசா ஜூஸ், அதுக்கு மேலே ரெட் புல், ரெட் புல்லுக்கு அந்த டபுள் ஸ்டிக்கர் ஓட்டு ஒட்டி வச்சுக்கார். இங்கே பிஸ்கெட்டுகளை பாருங்க. இப்படி ஒரு ஆட்டோ நான் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதே மாதிரி இங்கே மெடிக்கிட்டுகள் ஃபர்ஸ்ட் எய்ட் அது செய்கிறதுக்கு, இங்கால ஏர் ஸ்ப்ரேயல் இந்த வாசத்துக்கு அடிக்கிறது, அதே மாதிரி மாஸ்க்குகள், இங்கே நோ ஸ்மோக்கிங் நோ ரிங்கிங் எல்லாம் போட்டு வச்சுக்கார். ஆனால் பியர் எல்லாம் இருக்குது ஆட்டோக்குள்ள. அதே மாதிரி இந்தியாவில் எனர்ஜரிங்கள், சோடாக்கள், பொம்மையல், லக்ஸரி ஆட்டோ. பின்னுக்கு பாருங்க பாக்ஸ், மற்றது பொம்மைகள் வச்சு பொம்மைகளுக்கு மேலே டஸ்ட் படிக்க கூடாண்டு பொழுத்தி நடிச்சிருக்கிறார். கிங் ஆஃப் வவுனியா கிக்கர்ல இருக்கு. இந்த ஆட்டோவை ஃபுல்லாகவே சோடிக்கிறதுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபா முடிஞ்சிருக்குது. ஆட்டோவை பதினெட்டு லட்சம் கேட்டபடி இருக்குதாம். ஆக்கள் பதினெட்டு லட்சம் கேட்டவைலாம், ஆனால் அவர் கொடுக்கல. இது நான் கொடுக்கறது கிடைக்கல, தனக்கு தன் சொந்த தேவைக்கு மட்டும்தான் வச்சுக்க, ஆக்களை ஓடி திரியறதுக்கு அயருக்கு தான் வச்சிருக்காராம். கூட தன் சொந்த தேவைக்கு தான். அதுவும் வவுனியா டவுனுக்கு மட்டும் தான் ஆட்டோ ஓடி திரியும், வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் போகாது. கார் சிம்புக்குள்ள ரன்னிங் லைட் எல்லாம் போட்டுருக்குது. கோழி ஏறுது ஆட்டோக்கு. இஞ்சலவா இஞ்சலவா இஞ்சலவா, ஆ போ.